அடியார்களே, அடியனை சுமார் 48 வருடத்திற்கு முன்பாக படிக்க வைத்து ஆளாக்கி சென்னையில் அடியேன் வேலை செய்து இன்று நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு காரணம் எங்களது ஆசான் பாபு சாரும் அக்கா லட்சுமி அக்காலும் தான் காரணம். அவர்களை வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ வந்து அவர்களை விசாரித்து அடியேன் அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அடியனுடைய ஆசை என்னவென்றால் இவர்கள் வாழும் காலம் அத்தனையும் எந்த விதமான சிரமம் இல்லாமல் வாழ வேண்டும். அவர்களுக்கு அடியேன் முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும். அதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று அடியேனும் மனைவியும் அடிக்கடி வந்து இவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சார், நீங்கள் நல்லா இருக்கணும். ஏதாவது உதவினா சொல்லுங்கள். முடிஞ்ச வரையும் நான் வந்து உங்களுக்கு பார்த்து எங்களுக்கு நல்லது செய்ய நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வந்துடுறேன். நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்படி வந்து
பரவாயில்லப்பா, இருக்கட்டும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தீர்க்காயுசா இருக்கு. என்னைக்கும் உடம்பு படுத்தாம இருந்தாலே அதே போதும்.
உடம்பு இல்லாமல் 100 வயசு இருக்கணும்.
இல்லை சார், நல்லா இருக்கும் சார், எந்த குறையும் இல்லை. நீங்கள் எங்களுக்கு வளர்த்ததுக்கு படிக்க வச்சதுக்கு நீங்கள் நல்லா இருக்கிறோம். சென்னையில் வேலைக்கு வந்து வேலை செய்து ஓய்வு பெற்று வீடு மனைவி மக்கள் என்று சிறப்பாக இருக்கிறோம் ஐயா.
நல்லா
எல்லாம்
அதுதான் நீங்கள் செய்த ஆசீர்வாதம் தான்.
100 வயசு இருப்பா, 100
எல்லாம் ஆன்மீக டூர்.
நன்றி நன்றி.
வயசு இரு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி சார், நன்றி நன்றி.
எல்லாருக்குமே கொடுத்து வைக்குமா அது மாதிரி கொடுத்து வைக்காத.
ஆமா, உங்ககிட்ட.
Thank you.